அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவியாக, இந்திய தேசத்தின் தலைவியாக, நாளைய இந்திய பிரதமராக தமிழ்நாட்டு முதல் பெண்மணி, தமிழ் பேசக்கூடிய தமிழ்நாட்டு முதல் பெண்மணி இந்திய பிரதமராக என்னுடைய இலக்கு அனைத்து மக்களுக்கும் இலவசமான கல்வி, இலவசமான மருத்துவத்தை முழுமையாக்கப்பட வேண்டும். இந்திய தேசம் முழுமையாக வரியில்லா தேசமாக இயக்கப்பட வேண்டும். விவசாயம், தொழில் சார்ந்த, வேலை சார்ந்த அனைத்து மக்களுக்கும் வரி நீக்கம் செய்து வரியில்லா தேசமாக ஒரு வல்லரசாக திகழப்பட வேண்டும். அனைத்து மக்களுக்குரிய விவசாயம் மற்றும் தொழில் சார்ந்த விலைப்பட்டியல், அரசு விலைப்பட்டியல் நிர்ணயம் செய்து அரசே நேரடியாக கொள்முதல் செய்யும் திட்டம், நுகர்வோர் அங்காடிகளுக்குரிய விலைப்பட்டியல் மற்றும் நுகர்வோர் விலைப்பட்டியல் அனைத்துமே முறைப்படுத்தும் நம்மளுடைய பாதுகாப்பாளர் சட்டத்தின் கீழ் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி அமைக்கும் போது இச்சட்டம் முழுமையாக கட்டாய சட்டமாக்கப்படும். இன்றைக்கும் வெளிநாட்டு சமூக வலைதளம் மிகப்பெரிய அளவில் பெண்கள் என்று பாராமல், குழந்தைகள் என்று பாராமல் அச்சுறுத்தி கொண்டிருக்கும் அனைத்துமே இந்த சீர்கேடுகளை அழிக்கும் திட்டமாக நம்மளுடைய வெளிநாட்டு சமூக வலைதள தடை பாதுகாப்பாளர் சட்டம் முறைப்படுத்தப்படும். முழுமையாக தடை விதித்து இனி வரும் காலங்களில் வெளிநாடுகளில் இது மாதிரியான சமூக வலைதளம் மூலம் நம்முடைய இந்திய தேசத்துக்குள் ஊடுருவ தடை விதிக்கப்படும். நேரடியாக இணையதளத்தின் மூலம் விற்பனை செய்வதற்குரிய அங்கீகாரம் ரத்து செய்யப்படும். அவர்களுக்கான உற்பத்திக்குரிய இறக்குமதி நேரடியாக செய்தாலும் அது அரசினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இயங்கும் வழியில் செயலாக்கம் செய்யப்படும். இது மாதிரியான இணையதளத்தின் மூலம் நம்மளுடைய இந்திய தேசத்துக்குள் ஊடுருவி மிகப்பெரிய அளவில் அச்சுறுத்தி கொண்டிருக்கும் அனைத்துமே ஒழுங்குபடுத்தும் விதமாக நம்மளுடைய கலாச்சாரம், பண்பாடு, மொழி, இன அனைத்தையுமே போற்றும் வகையில் இந்த தடை பாதுகாப்பாளன் சட்டம் முறைப்படுத்தப்படும். இன்றைக்கு மணிக்கணக்கில் இணையதளத்தின் மூலம் மக்களை அச்சுறுத்தி கொண்டிருக்கும் அனைத்துக்குமே தடை விதிக்கப்படும். நம்மளுடைய சமூக வலைதளம் இன்றைக்கு இளைய தலைமுறைகளை மிகப்பெரிய அளவில் அவர்களுடைய நேரங்களை வீணடித்து கொண்டிருக்கிறது. நல்ல வேலை வாய்ப்புகள் இல்லாமல், அவர்களுக்கேற்ற ஒரு தொழில் அமைப்பு இல்லாமல், நம்மளுடைய சொந்த பந்தங்களுடைய அனைத்து கலாச்சாரத்தையும் மறந்து இந்த சமூக வலைதளத்தின் மூலம் ஒரு புதிய உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்துக்குமே தடை விதித்து நம்மளுடைய பண்பாடான கூட்டு குடும்பம், கலாச்சாரம், மொழி ரீதியாக, இன ரீதியாக, தெய்வ நம்பிக்கை அனைத்தும் போற்றும் வகையில் இது முறைப்படுத்தப்படும் என்பதை இங்கு திறன்பட வலியுறுத்துகிறேன். நன்றி.